திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை ஒன்றியம் கொண்டமநாயக்கன்பட்டியில் அரசு நடுநிலைப்பள்ளி உள்ளது. இங்கு தலைமை ஆசிரியராக மோகன்தாஸ் கடந்த 2018 ஆண்டு முதல் பணியாற்றி வந்தார். அப்போது பள்ளியில் 52 மாணவர்கள் மட்டுமே இருந்தனர். ஆண்டுதோறும் சுற்றுப்பகுதியில் மாணவர் சேர்க்கை முகாம்களை நடத்தினார். வீடு வீடாக சென்று மாணவர்களை பள்ளியில் சேர்க்க பாடுபட்டார். இதன் பயனாக தற்போது 103 மாணவர்கள் பள்ளியில் படிக்கின்றனர். பள்ளியில் சுற்றுச்சுவர் இல்லாமல் இருந்தது. பக்கத்து நிலத்துக்காரரிடம் நிலம் வாங்கி MLA தொகுதி மேம்பாட்டு நிதியில் சுற்றுச்சுவர் கட்டினார். பள்ளிக்கு தேவையான கூடுதல் வகுப்பறைகளை கட்டினார். கல்விக்குழு உறுப்பினர்கள் அலுவலகம், 2 பாத்ரூம் டாய்லெட் கட்டடம் கட்டி முடித்தார். குடிநீர் தொட்டி கட்டி காவிரி குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்தார். தனது சொந்த செலவில் ஒரு நாடக மேடையை கட்டினார். கஜா புயலுக்கு பிறகு அரசு நிதிகளை பெற்று சமையலறை, காலை சிற்றுண்டி அறைகளை கட்டி முடித்தார். பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் பங்களிப்புடன் மைக் செட், ப்ரொஜெக்டர் உதவியுடன் ஸ்மார்ட் கிளாஸ் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தி மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் போட்டி பரிசு என அமர்க்களப்படுத்தினார். புதுக்கோட்டை ஊராட்சி முன்னாள் தலைவர் கோபால்சாமி பள்ளியில் 8ஆம் வகுப்பில் முதல் மார்க் எடுத்த மாணவனுக்கு 3000 ரூபாய், இரண்டாம் பரிசு 2000 ரூபாய் மற்றும் மூன்றாம் பரிசாக 1000 ரூபாய் வழங்கி பாராட்டினார். இதேபோல் மாணவர்களின் கல்வி மேம்பட தொடர்ந்து ஊக்கமளித்து வந்தார். இந்நிலையில் தலைமை ஆசிரியர் மோகன்தாஸ் வேடசந்தூர் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். மாணவ மாணவிகள் முன் கண்கலங்கிய மோகன்தாஸ் தான் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டது குறித்து கூறினார். அதை கேட்ட மாணவ மாணவிகள் அதிர்ச்சியடைந்தனர். எங்களை விட்டு போகாதீங்க சார் என கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். மாணவ மாணவிகள் தன் மீது வைத்துள்ள உண்மையான அன்பால் மேற்கொண்டு பேச முடியாமல் தலைமை ஆசிரியர் மோகன்தாசும் கண்கலங்கி நின்றார். மாணவர்களின் கண்கள் குளமாகின. கண்ணீரோடு கையசைத்து டாட்டா பை பை சார் என கூறி வழியனுப்பி வைத்தனர். தலைமை ஆசிரியர் மோகன்தாஸ் மாணவர்களிடமிருந்து பிரியா விடை பெற்றார்.
சரிங்க பாரு, எல்லாம் சந்தோஷமா கைதட்டி அனுப்பிவிடு. இன்னும் அழுகாத, சந்தோஷமா கைதட்டி அனுப்பணும் சாருக்கு. சார் எல்லாரும் சிரிச்ச முகமா அனுப்பிடணும், பாத்துக்க, அழுகக்கூடாது. சரி, போதும் போதும் எல்லாரும்.